இன்றைய வசனம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தின் பகுதியை நாம் பார்க்கலாம். இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். முற்பிதாவாகிய ஆபிரகாமின் தாழ்மையை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்தை ஆச்சரியமடைய வைக்கிறது. நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக எத்தனையாய் தாழ்த்தி தன்னையே தாழ்த்தி சொல்கின்றார், நான் தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, தன்னை தூள் என்றும் சாம்பல் என்றும் தன்னையே தாழ்த்துகின்றார். சாம்பல் என்ற வார்த்தையானது ஆபிரகாமினுடைய தாழ்மையும் அபாத்திர தன்மையும் வெளிப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, சாம்பலுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை. பொருட்கள் எரிந்து குப்பையாக மிஞ்சுவதுதான் சாம்பலாகும். தன்னை சாம்பல் என்று ஆபிரகாம் ஒப்புக்கொண்டு பேசுவது தன்னை தாழ்த்துவதற்கும் கர்த்தரை உயர்த்துவதற்கும் கர்த்தருக்கு முன்பதாக தம்மை அடிமையாக அர்ப்பணிப்பதற்கும் ஏதுவாக இருந்தது. பிரியமானவர்களே, தாழ்மையின் ஆசீர்வாதங்கள் ஏராளம் இருக்கிறது. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட நாம் உயர வேண்டுமானால், உலகத்தின் இந்த உலகத்திலே நாம் மேன்மை அடைய வேண்டுமானால், கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நமக்குள்ளே ஒரு தாழ்மையின் குணாதிசயங்கள் வேண்டும். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே நாம் உயர வேண்டுமா, மேன்மையான இடங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமா? அப்படியானால் நமக்குள்ளே எப்போதும் நான் என்கின்ற அந்த எண்ணம் இல்லாதபடி, என்னால் எல்லாவற்றையும் செய்து கொள்ள முடியும் என்கிற ஒரு எண்ணம் இல்லாதபடி, என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது, என்னுடைய தகுதியினால, என்னுடைய பிரயாசத்தினால, என்னுடைய ஞானத்தினால, என்னுடைய படிப்பினால எதையும் நான் சாதித்துக் கொள்ள முடியாது, கர்த்தர் தான் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தர் தான் என்னை மேன்மைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு தாழ்மையான ஒரு தன்னை தாழ்த்தி நான் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது மேன்மையான ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்களே, ஒருவேளை பாருங்க, இந்த வசனத்துல கூட ஒன்று பேதுரு அஞ்சு அஞ்சுல கூட பார்க்கும் பொழுது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் கர்த்தருக்கு முன்பதாக மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ள கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நான் பெருமைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பமே தாழ்மையில் தான் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு மனிதன் மனம் திரும்புவதற்கு மிகவும் மிகவும் அவசியம் தாழ்மை. தன்னை நான் ஒரு பாவி என்று தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்பதாக ஒப்பு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி அந்த ஒரு தாழ்மையின் எண்ணம் வரும்பொழுதுதான் கர்த்தர் அவனுடைய பாவங்களை, ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிறார். அவன் மனம் கசந்து அழு அழுது நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளும் பொழுது, தன்னை தாழ்த்தும் போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு தன்னுடைய பிள்ளையாக அவர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் கர்த்தரிடத்திலிருந்து இரக்கத்தை, அந்த பாவமன்னிப்பின் ஒரு நிச்சயத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்கிறான். ஆஹ் சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது, தன்னை தாழ்த்தும் போது பாவமன்னிப்பின் நிச்சயத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். அப்படியானால் நாமும் கூட இன்றைக்கு அப்படியாக எல்லாவற்றிலும் கர்த்தரையே சார்ந்து கொண்டு நம்மை உயர்த்தாதபடி, ஒருவேளை இங்க கேட்டுக்கொண்டிருக்கிற யார் யாருடைய உள்ளத்திலும் கூட ஒருவேளை உங்களை அறியாமலேயே கூட எதற்கெடுத்தாலும் என்னுடைய திறமையினால எல்லாவற்றையும் நான் செய்து கொள்வேன், என்னுடைய படிப்பினால நான் எல்லாவற்றையும் நான் சாதித்துக் கொள்வேன், என்னுடைய கையின் பிரயாசத்தினால நான் எல்லாவற்றையும் நான் சாதித்துக் கொள்வேன், என்னால் எல்லாம் இந்த வா உலகத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் மேன்மை அடைந்து விடுவேன் என்கிற ஒரு வேளை அந்த எண்ணங்கள் இருக்குமானால் இன்றைக்கு அதை விட்டு விடுங்கள் பிரியமானவர்களே. அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வேண்டாம். ஒருவேளை அந்த எண்ணங்களின் நிமித்தம் ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒருவேளை நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீங்கள் இழந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை யோசித்துக் கொள்ளுங்கள், உங்களை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்துங்கள். நிச்சயமாக நீங்க அந்த கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
என்ன என்னுடைய பலத்தால எதையும் நான் செய்து கொள்ள முடியாத ஆண்டவரே, நீர் எங்களை மேன்மைப்படுத்தும் என்று சொல்லி உங்களை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, யோபு கூட கதறுவதை பாருங்கள். சாம்பலில் உட்கார்ந்து தன் சரீரத்தை ஒடுக்கி தன் மன வருத்தத்தை எல்லாம் கர்த்தருக்கு முன்பதாக அவர் தெரியப்படுத்தினார் அல்லவா பிரியமானவர்களே. அதனால் தான் கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதித்ததை நாம் வேதத்திலே யோபில வாசிக்கிறோம் அல்லவா. அதே போல நாமும் கூட கர்த்தருக்கு முன்பதாக, நீங்கள் ஒவ்வொருவரும் கூட கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்க. கர்த்தரிடத்திலிருந்து அந்த குணாதிசயத்தை, ஏசப்பா எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, என்னிடத்துல இந்த பெருமையின் எண்ணங்கள் இருக்கிறது, எனக்கு தாழ்மையுள்ள இருதயத்தை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தந்து கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நன்மையை உங்களுக்கு தந்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.